ஓம் சாந்தி. நான் சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா. நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஆத்மா. வீணானவைகளின் சோதனைகளை கவனத்தோடு செய்யும் ஆத்மா. நாம் அனைவரும் ஆன்மீக சகோதரர்கள். நமக்குள் ஆன்மீக அன்பு இருக்கின்றது. ஆத்மாவின் அன்பு ஆத்மாவிடம் இருக்க வேண்டும், உடல் மீது இருக்கக்கூடாது. எந்த ஆத்மாக்கள் தந்தையுடைய வீட்டிற்கு வருகின்றார்களோ அவர்கள் அவரவர்களுடைய பிரிவில் அவர்களுடைய எண்ணில் பொருந்துகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் ஆடுவது அசைவது இல்லை. அங்கே பரந்தாமத்தில் அனைத்து தர்மத்தினுடைய ஆத்மாக்களும் தந்தைக்கு அருகாமையில் இருக்கின்றார்கள். அங்கிருந்து வரிசை கிரமத்தில் அவரவருடைய நேரத்தில் நடிப்பை நடிப்பதற்காக வருகிறார்கள். இந்த அதிசயமான ஞானம் இந்த நேரத்தில் கல்பத்தில் ஒரு முறைதான் நமக்கு கிடைக்கின்றது. இந்த ஞானத்தை வேறு யாரும் கொடுக்க முடியாது. எங்கிருந்தாலும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்பதுதான் தந்தையின் ஸ்ரீமத். இங்கு நமக்கு ஆன்மீக அன்பு ஆன்மீக தந்தையுடன் இருக்கின்றது. நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். அதனால் நமக்குள் ஆன்மீக அன்பு இருக்கின்றது. நாடகத்தின்படி புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு நேரடியாக புரிய வைக்கின்றார்.
நம்மை மலர்களாக தூய்மையாக பதித்தத்திலிருந்து பரிசுத்தமாக மாற்றி உடன் அழைத்து செல்வார். நாம் உலகத்திற்கே அதிபதியாகிக் கொண்டிருக்கிறோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. ஆத்மா சரீரத்தில் இருக்கும்போது ஜீவாத்மாவாக இருக்கின்றது. இரண்டும் சேர்ந்து சுகம் மற்றும் துக்கத்தை அனுபவிக்கின்றன. தந்தை பரந்தாம நிவாசி. எங்கே சென்றாலும் வந்தாலும் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை பழைய உடலை எடுத்திருக்கின்றார். இதில் இந்த வாய் முக்கியமானதாகும். ஞான அமிர்தம் வாயின் மூலமாக கிடைக்கின்றது. தந்தை பிரஜாபிதா பிரம்மா மூலமாக நம்மை தத்தெடுக்கின்றார். அதனால் பிரம்மாவும் நமக்கு தாயாகிவிட்டார். சத்தியுகத்தில் நாம் யோக பலத்தினால் பிறக்கின்றோம். இப்போது நாம் நிர்வாண தாமத்திற்கு போக வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் தனது நடிப்பை நடித்துவிட்டு மீண்டும் திரும்பி சென்று தனது இடத்தில் நிற்கின்றது. தந்தையின் இந்த படிப்பு கல்பத்தில் ஒரு முறைதான் கிடைக்கின்றது. நாம் திவ்ய திருஷ்டினால் பார்த்து பின் இங்கே அமர்ந்து சித்திரங்களை உருவாக்குகின்றோம். இப்போது நாம் ஆத்மா, நம்முடையது இந்த உடல். நாம் தந்தையிடமிருந்து இப்பொழுது ராஜ்யத்தை அடைய வேண்டும். பிராமணர்களாகிய நமக்கு அஜ்மீரில் கோவில் இருக்கின்றது.
உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள் பிரம்மாவின் வாரிசு நாம் தான். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒரு பரமாத்மாதான். நாம் தான் ஆஸ்திகர்கள். ஏனென்றால் நாம் படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பினுடைய முதல், இடை, கடையை அறிந்திருக்கின்றோம். படிப்பு முற்றிலும் எளிதாகவும் இருக்கின்றது, உயர்ந்ததாகவும் இருக்கின்றது. இப்போது நாம் தந்தையை புரிந்து கொண்டு சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து நாம் விடுபட்டிருக்கின்றோம். ஆதலால் நம்முடைய முகத்தில் மகிழ்ச்சியின் ஜொலிப்பு தென்படுகின்றது. மகிழ்ச்சியானவர்களாகிய நாம் எந்த விஷயத்திலும் கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக இல்லாமல் இருக்கின்றோம். நாம் சதா சுயநலமற்றவர்களாக இருக்கின்றோம். சதா அனைவரையும் குற்றமற்றவர்களாக நாம் அனுபவம் செய்கின்றோம். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கணக்கு வழக்கை முடிப்பதற்காக எந்த மாதிரியான ஆத்மா சந்திக்க வந்தாலும் சரீரத்தின் கர்ம வினை பயனை அனுபவிக்க ஏற்பட்டாலும் திருப்தியின் காரணத்தினால் நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். சதா எளிதாக நினைவில் இருப்பதற்காக போகும்போதும் வரும்போதும் நாம் ஆத்மா பரந்தாம நிவாசி, நிவாசி ஆத்மா இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். தந்தை கூட பரந்தாமத்தில் வசிக்கின்றார். அவர் இந்த பிரம்மாவின் உடலில் வந்திருக்கின்றார் என்று சிந்தனை செய்கின்றோம்.
ஆன்மீக தந்தையிடம் ஆத்மாவிற்கு அன்பு இருப்பது போல நமக்குள் ஆன்மீக அன்போடு இருக்கின்றோம். ஆத்ம அபிமானி ஆவதற்கான முழுமையாக பயிற்சி செய்கின்றோம். எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து கேள்விகளிலிருந்தும் கடந்து இருக்கக்கூடிய எப்போதும் மகிழ்ச்சியான ஆத்மா நாம். வீணானவைகளின் சோதனைகளை கவனத்தோடு செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.